சற்று முன் உலக அரசியல் வரலாற்றில் மற்ற மாநில முதல்வர்களை தாண்டி Stalin பிரம்மாண்ட சாதனை, அதிர்ச்சியில் எதிர்க்கட்சிகள். வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம். முதல்வர் Stalin செய்த தரமான சம்பவம் உலகிலேயே இதுதான் முதல் முறை. Chennai யில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்து வருகிறது. இந்த மாநாட்டில் பல்வேறு முதலீடுகள் தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகி வருகின்றன. இன்று பல முக்கிய திட்டங்கள் தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகின. அதில் ஹூண்டாய் மோட்டார்ஸ் நிறுவனம் காஞ்சிபுரத்தில் தொழிற்சாலை அமைக்க 6180 கோடிக்கான ஒப்பந்தத்தை அளித்துள்ளது. தூத்துக்குடி, திருநெல்வேலியில் JSW நிறுவனம் 12,000 கோடிக்கான ஒப்பந்தத்தை கையெழுத்து செய்யப்பட்டுள்ளது. ஓசூரில் உள்ள ஐபோன் உதிரிப்பாக ஆலையில் விரிவாக்கம் செய்ய Tata நிறுவனம் 12,800 கோடி முதலீடு செய்ய ஒப்பந்தம் செய்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 12,082 கோடி மதிப்பில் Tata எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் மொபைல் உதிரி பாகங்கள் தயாரிப்பு தொழிற்சாலை நிறுவ உள்ளது. தூத்துக்குடியில் 16,000 கோடி முதலீட்டில் மின்சார வாகனம் மற்றும் பேட்டரி உற்பத்தி ஆலையை அமைக்க வியட்நாமைச் சேர்ந்த வின்பாஸ்ட் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் மூலம் 3500 பேருக்கு நேரடி வேலைவாய்ப்பு. இந்த ஆண்டிலேயே உற்பத்தி ஆலையின் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட உள்ளன. அமெரிக்காவின் ஃபர்ஸ்ட் சோலார் நிறுவனம் 5600 கோடி முதலீடு செய்ய உள்ளது. Chennai யில் பெகட்ரான் 1000 கோடி முதலீடு செய்ய உள்ளது. Chennai யில் மிட்சுபிஷி எலக்ட்ரானிக்ஸ் 200 கோடி முதலீடு செய்ய உள்ளது. Tamilnadu டில் TVS நிறுவனம் கூடுதலாக 5000 கோடி முதலீடு செய்ய உள்ளது. Tamilnadu டில் ஹூண்டாய் நிறுவனம் கூடுதலாக 6000 கோடி முதலீடு செய்ய உள்ளது. இந்நிலையில் முக்கிய நிகழ்வாக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கோத்ரேஜ் நிறுவனம் தொடங்க இருக்கும் லைட் ஹவுஸ் ப்ராஜெக்ட் நிறுவனத்திற்காக ஒப்பந்தம் முதல்வர் முன்னிலையில் கையொப்பமானது. இந்த வகையான நிபந்தனை உலகிலேயே முதன்முறை என தொழில்துறையினர் பாராட்டி வருகின்றனர். இதனால் அவர்களின் வாழ்க்கை தரம் உயரும் என்றும் கூறுகின்றனர். இந்த நிலையில்தான் இந்தியாவில் மற்ற மாநில முதல்வர்கள் கூட இது போன்ற செயல்களை செய்யவில்லை. ஆனால் பல முறை Stalin இந்த சாதனைகளை உலகளவில் பாராட்டுகளை பெற்று வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த செய்தி பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.